ஆடியில் அதிரடி ஆஃபர் 5 முதல் 50% வரை தள்ளுபடி விற்பனை. நம்ம ராயல் பர்னிச்சர்ஸ் நாகர்கோவிலில் அனைத்து பர்னிச்சர்களும் எங்களது சொந்த தயாரிப்பில்.
பாகிஸ்தான் தனது வாயை அடக்குவது நல்லது என்று இந்திய வெளியுறவுத்துறை அமைச்சகம் பதிலடி கொடுத்துள்ளது. டெல்லியில் வெளியுறவுத்துறை செய்தித் தொடர்பாளர் ரந்தீர் ஜெய்ஸ்வால் செய்தியாளர்களை சந்தித்தபோது, சிந்து நதி விவகாரத்தில் பாகிஸ்தான் ராணுவ தளபதி அசிம் முனீர், முன்னாள் அமைச்சர் பிலாவல் பூட்டோ உள்ளிட்டோர் இந்தியாவுக்கு அச்சுறுத்தல் விடும் வகையில் தொடர்ந்து பேசி வருவது குறித்து கேள்வி எழுப்பப்பட்டது. அதற்கு பதிலளித்த ரந்தீர் ஜெய்ஸ்வால், இந்தியாவுக்கு எதிராக பாகிஸ்தான் தலைமை பொறுப்பற்ற முறையில் போர் வெறி மற்றும் வெறுப்புணர்வை ஏற்படுத்தும் வகையில் பேசி வருவதாக குற்றம் சாட்டினார். தங்களது தோல்விகளை மறைக்க இந்தியாவுக்கு எதிரான கருத்துக்களை மீண்டும் மீண்டும் கிளப்புவது பாகிஸ்தான் தலைமையின் யுக்தி என்ற அவர், எந்த ஒரு தவறான அடாவடி செயலும் வேதனையான விளைவுகளை ஏற்படுத்தும் என்றும் இது அண்மையில் நிரூபிக்கப்பட்டது என்றும் எச்சரித்தார். எனவே பாகிஸ்தான் தனது வார்த்தையை கட்டுப்படுத்துவது நல்லது என்று ரந்தீர் ஜெய்ஸ்வால் தெரிவித்தார்.
பாகிஸ்தான் ராணுவத்தில் நவீன தொழில்நுட்பத்துடன் புதிதாக ராக்கெட் படை உருவாக்கப்படும் என்று சுதந்திர தின விழாவில் பிரதமர் ஷெபாஸ் ஷெரீப் அறிவித்துள்ளார். இஸ்லாமாபாத்தில் உள்ள ராணுவ மைதானத்தில் சுதந்திர தின விழா அணிவகுப்பு நடைபெற்றது. ராணுவ வீரர்களின் மிடுக்கான அணிவகுப்பை தொடர்ந்து கண்கவர் வானவேடிக்கைகள் நடைபெற்றன. இதைத் தொடர்ந்து உரையாற்றிய பிரதமர் ஷெபாஸ் ஷெரீப், பாகிஸ்தான் ராணுவத்தை வலிமைப்படுத்த நவீன தொழில்நுட்பத்துடன் ஏவுகணைகள் அடங்கிய ராணுவ படை உருவாக்கப்படும் என அறிவித்தார்.
आज इस मौका पर मैं आर्मी रॉकेट फोर्स कमांड की तश्कील का ऐलान करता हूं।
இதேபோன்று கராச்சி, லாகூர் உட்பட பல்வேறு நகரங்களிலும் பாகிஸ்தானின் சுதந்திர தின விழாவை வான வேடிக்கைகளுடன் பொதுமக்கள் கொண்டாடினர்.
ஆடியில் அதிரடி ஆஃபர் 5 முதல் 50% வரை தள்ளுபடி விற்பனை. நம்ம ராயல் பர்னிச்சர்ஸ் நாகர்கோவிலில் அனைத்து பர்னிச்சர்களும் எங்களது சொந்த தயாரிப்பில்.